என்ன காரணம் சொன்னா, அன்னைக்கு பஞ்சாயத்து வச்சுதான் நான் மாரியாய் தாளாட்டுவோம் பாரு.
சரி சரி,
சட்டை ரெண்டு சட்டையும் வரல இல்லைன்னா பம்பே நடக்கும்.
நடக்கட்டும். அது போல டேய், அதாவது
பஞ்சாயத்துலாம் வைக்க வேணாம், தருவாங்க. ஏன் எடுத்துக்கிற?
சுக்குப்படி சார்வேட்டி.
சுக்குமதி அது சாரி வேட்டைக்கு தீர விசாரிச்சு அரண்மனைல எவ்வளவு தேவைப்படுதோ நமக்கு வாங்கி மூட்டை மூட்டையா இருக்கு.
சாரி வேட்டி போகல பானகத்துக்கு உதவும். ஓகோ சுக்குபடி வச்சிருக்கேன் மாமா, பக்கத்துக்கு வேலை இல்ல மாமா, இனிமே வேண்டியதான் கேட்டுவிட்டேன் மாமா. எப்படி கொஞ்சம் தட்டிருங்க மாமே, இதெல்லாம் எக்கச்சக்கம் ஆகி போகும் தானே. உள்ளதெல்லாம் சொல்லிவிட்ட மானே, இனிமேல் ஊடல் என்ன சூழல் என்ன மானே. எங்க கிலோ என்ன விலை,
ஆ ஆ
குவிண்டல் என்ன விலை, கிலோ கணக்கா, ராத்திரி கணக்கா, மூட்டையே வருமா, பிளாக்கே வருமா, சண்டே வருமா, தெருவே வருமா, எப்படி ஒரு சுக்குபதி விலை?
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ. எப்படி விளங்குறியா? நீ என்ன போய் சொன்ன?
சுக்குபதி வந்திருக்குன்னு சொன்னேன்.
அடாடா செம்பத்தாயம்ல. டேய், நான் நேரா போய் பார்த்துட்டா மகாராஜனை.
நேரா நேரா போறியா மாமி சாமி?
நானா நேரா போய் பார்த்துக்கிறேன். ஆ
எங்கே போனா கூட நேரா போ, ஜாயிண்ட் வச்சு போவாத, பெரிய வயிற்றுக்குள்ள வந்துடும்.
ஆ, போக மாட்டேன்.
போங்க.
ஆ, கம்ச மகாராஜரே, சுகி பவா, சுகி பவா, சுகி பவா, சுகி பவா, சுகி பவா.
எங்க இந்த ஐயரை எதால யாரை விட்டு குத்தலாம்? எங்கடா இது ராசமானத்தை காணும்? ஐயா அங்கிருந்து வந்து சாமி கும்பிடுறேன்னு சொல்லி ரெண்டு கேட்டு கும்பிட்டேன்.
ஆ
நீ சூத்துக்கிற கையெடுத்து நம்மளா மூத்து மங்களம் முட்டை கட்டா இருக்கட்டும், மற்றவெல்லாம் அவுத்து போட்டு துணியை காத்தோட்டமா போட்டும் அப்படின்ன.
ஆ ஆ ஆ
ஐயா இப்ப அந்த கையில என்ன இருக்குன்னு அக்கினி குண்டை இருக்கு, எத்தனை தாயில பத்தி எரிஞ்சிட்டு இருப்பேன் அப்படின்னு அவரு போய் கம்ச மகாராஜன் அவர் தேருக்கு சன்ன கட்ட வச்ச மாதிரி ஏச்சி நிக்கிறாரு.
ஆ ஆ, ஆமா. ஆ ஆ ஆ ஆ
நீங்க வெள்ளை கண்ணு சாக்க உதற மாதிரி சுசி பாவா சுசி பாவா என்ன உக்கா எங்க அண்ணன் போவேன் அப்படிங்கிறிய.
ஆ ஆ.
இப்ப நான் அக்கினி குண்டை எரிக்கலையா?
அதாவது சிசியா, கம்ச மகாராஜன் என்றால் 1000 சிம்ம பலம் படைத்தவன்.
ஆமா
ஆனா தேவர் மூவர் யாருக்கும் பயப்பட மாட்டாப்ல.
ஆமா.
அப்படி அப்பேற்பட்ட 1000 சிம்ம பலம் படைத்த கம்ச மகாராஜன் என்றால் தேவர் மூவரே பயப்படுவாங்க. கம்ச மகாராஜனை கண்டால் என்ன கண்டு எழுந்து நின்னாரே, அதுவே போதாதா?
எது ஒரு அப்பனுக்கு பிறந்திருந்தாக்கா அந்த பிள்ளைக்கு கௌரவம் உண்டு.
ஆ ஆ
அது ரெண்டு அப்பனுக்கு பிறந்த பிள்ளையா செடி, அதை பார்த்தா பயப்படுவேன்.
ஆ,
அப்புறம்
ஏன் விற்கிறேன்னா
இல்ல
நேரம் போற வாடகை வாடாங்க உன்னை மச்சிக்கிட்டாடா
நான் நேரா போறேன். கம்ச மகாராஜனே வணக்கம்.
சுகர்பவானி மங்களம் உண்டாகட்டும், மங்களம் உண்டாகட்டும்.
என்ன அழைப்பித்த காரணம்?
உன்னை ஏன் அழைத்தது என்றால்
அழைத்த காரணம் என்னவே மகாராஜரே? அழைத்த காரணம் என்னவோ? அழைத்த காரணம் என்ன? திருத்தமா எங்களுக்கு அழைத்த காரணம் அந்த திருத்தமாய் சொல்லுவேன் பலித்திடுவேன்.
தைதைதா தைதைதா தைதைதா.
மகாராஜனே, அழைப்பித்த காரணம்
சுகர்பவானே, அப்படியா? அதாவது என் தங்க தேவகி ரோகிணி பெண்களும் புஷ்பவதி ஆகிய அரண்மனையில இருக்காங்க. அதாவது இந்த வருஷம் அவர்களுக்கு விவாகம் செய்வதாக என்னுடைய ஆலோசனை. அதுக்காக இந்த வருஷத்தின் பலனை பார்த்து சொல்லு.
சரி, அப்படியே வருஷத்தினுடைய பலனை பார்க்க வேண்டும்.
ஆமா ஆமா,
சரி சரி.
வாவ், அது சரி.
கட்டியம்
ஓய் மாமா,
டப்பு டப்புன்னு வச்சிருக்க கூடாது.
கட்டியம்
இருடா. சில ஐது கடவுளாப்பாங்க, எழுதி கொடுத்து போடுவாங்க. சில ஐது ஆலோசனை பண்ணி தான் எழுதுவாங்க. நீ ஐத்துக்கிட்டு பேசாம உட்காரு. ஐது விஷயத்துல நீ கொல்ல விட்டு நம்ம தங்கச்சி கட்டு முடிஞ்சு வந்து
சரி போ, அவன் வாயில
கட்டியம். எனக்கு என்னடா இது?
என்ன பண்ற? மேவாட்டிலையும் கீவாட்டிலையும் மேவாட்டிலும் நம்ம பைப்புக்காரவங்க பார்த்து நீ பார்க்கல. ஏறே ஓட்டும் ஏழை இனிமேல் கேட்க முடியாதுங்க, ஏமாற்ற முடியாதுங்க. உங்க மாடிய விட்டு கீழே இறங்கி வயல பக்கம் வாருங்க, நல்ல வரப்ப வெட்டி பாருங்க. கஷ்டமான வேலை என்று கம்பெனிட்டு விடாதீங்க, கொஞ்சம் கருணையை வைத்து பாருங்கள். ஏற ஓட்டம். ஏங்க பெரியவரை நீங்க கோச்சுக்காதீங்க. இன்னும் மட்டும் இந்த ஐயா பஞ்சாங்கம் பார்த்தாரு, இப்படி பார்த்தாரு, இப்படி பார்த்தாரு, மேல பார்த்தாரு, கீழே பார்த்தாரு. இதுல ஒரு எய்த்து இருக்கா பாருங்க. உக்கார ஓய்வோ நம்மளை ஏமாத்தி போய்க்கிறான் ஐயர் போயிடுவோம். ஒரு எய்த்து இருக்கா பாருங்க. ஏய்யா இதுல என்ன உக்காளி உம்மாலையும் போட்டா இதுல எழுதிருக்கு?
ஏய், நேக்கு ஏட்ட பரட்டுடா, ஏட்ட பரட்டு.
உன் ஏட்ட நான் பேச வேண்டியதில்லை.
ஆ ஆ
இல்ல நாளைக்கு ஒன்னா நீ இந்த பால் இல்ல சம்பேஜ் போற ரோடு இருக்குல்ல, ஆத்து மேல பிறகு பார்த்துக்கிட்டே நீ வேணா போ.
ஆ ஆ ஆ ஆ.
உன் ஏட்ட அந்த பாலும் பெற்று போட்டா இல்லைன்னு பாரு நீ வேணா.
நான் ஏன் பெராக்கு பார்த்துட்டு போறேன்? ஆ
சுவாமி, இந்த தாளை மாத்தணும்.
ஆமா.
Okay ready. வருத்தத்துடைய பலாபலம் பார்த்தா உங்கள் அரசுக்கு ஈன வரணும்னு சொல்லுங்க.
ஆ ஆ ஆ. மகாராஜனே, வருஷத்தினுடைய பலாபலனை பார்த்தால் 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 ஒரு அரசுக்கு ஈனம் வரும் போல் தெரிகிறது.
பார்த்த ஏன் வருஷத்தை பார்க்க சொன்ன? ஏன் கொலத்துருவே ஐயா, தத்துருவே ஐயா சாமி.
ஏன் அரசுக்கு ஈனமில்லை? ஏன் அரசுக்கு ஈனமில்லை? இந்த ஆயிரம் சிம்ம பலம் படைத்த கம்ச மகாராஜனுடைய அரசுக்கு ஈனம் இல்ல அதை வயிறும் என்ன
அதானே பின்ன ஆற பார்த்து சொல்ற. அவர் போய் புடிச்சு எங்க
அத தள்ளிவிட்டு இந்த மாசத்தை பலனை பார்த்து சொல்ல சொல்லி
அப்படி வா ஐயா. வருஷத்தை தள்ளு.
சரி, வருஷத்தை தள்ளு.
இந்த வருஷம் இந்த வருஷம் என்ன வருஷம்?
கோபக்கிறது வருதோ?
இதுக்கு நான் அவனை கோயப்படுன்னு சொல்லுவேன். அது கூட தெரியாது. இந்த வருஷம் என்ன வருஷம்?
விசுவாசு.
நீ கச்சேபா வருஷம் பிறக்கிறபடி சொல்றாங்க. விசுவாச வருஷம்.
ஆமா.
இதை தள்ளி விடு. தள்ளி விட்டு இந்த மாசம் என்ன மாசம்?
இது ஆடி மாதம்.
இந்த மாசத்தை பார்த்து சொல்லு. மாசத்துடைய பலாபலனை பார்த்தால்
மாசத்தினுடைய பலாபலனை பார்த்தால்
பார்த்தால் பார்த்தால் பார்த்தால் பார்த்தால் எப்படி எப்படி இருக்கு பாப்பா? இல்ல எப்படி இருக்குண்ணா?
ஏங்க நீங்க அப்படி காட்டாதீங்க போங்க.
என்ன தரா
மகாராஜனே, மாசத்தினுடைய பலாபலனை பார்த்தால் பார்த்தால் உன் அரசுக்கு மோசம் வரும் போல் தெரிகிறது.
பார்த்தா பார்த்தால் ஏன் மாசத்தை பார்க்க சொன்னா? ஏன் மாசத்தை பார்க்க சொன்னா? ஏன் கொலக்குருவே ஐயா,
மதத்தை பார்க்க சொன்ன குலக்குருவே
ஏன் சத்துருவே ஐயா, ஏன் அரசுக்கு ஈனமுங்க? ஏன் அரசுக்கு ஈனமுங்க? யாருடைய அரசுக்கு ஈனம்?
மோசம் வருங்கிறாங்க. மோசம்.
மோசமா நம்ம அரசு தான்.
ஆறு. ஹலோ எங்க அதையும் தள்ளுங்க.
அதையும் தள்ளு.
இந்த வாரம்
இந்த வாரத்தினுடைய பலாபலனை பார்க்க வேண்டும்.
வாரம் வச்சா வச்சேன்.
வாரம் வச்சா
எனக்கு ஏதாவது வார வச்சடா.
காகாணி மொளா, காகாணி கரும்பு, காகாணி நெல்லு வச்சிருந்தேன்.
ஏன் அது இதுலையும் காக்கா காணியே ஒரு லோடு கூட வராதியா?
ஆமா,
காக்காணி கரும்பு வச்சுன்னா ஒரு லோடு அது வரணுமே. இப்பெல்லாம் டாராசில் ஏத்துறான் 35 டன்னு 40 டன்.
உனக்கு உனக்கு ஒரு ஒரு வாஞ்சான கேடி உனக்கு வேணும்னு
சரி விட்றா, எனக்கு கரும்புல ஒரு நாலு தூக்கு வெள்ளம் கொடு.
சரி, எனக்கு கரும்புல ஒரு 4 தூக்கு வெள்ளம் கூட.
இல்லை. என் கல்யாணத்தவங்க நான் கடாண்டு இல்லை. அந்த கரும்பை விற்று தான் என் கடனை அடைக்கணும்.
அந்த நெல்லு தான் ஒரு
சரி, அந்த நெல்லியாவது கூட ஒரு 2 மூட்டை.
ஐயோ பெரிய பஞ்சம் வர மாட்டுக்கு. போன வருஷம்லாம் ஆடி மாதம் எங்கள் ஊரில் வரைச்சாச்சு. இன்னும் வரவே இல்லை. எனக்கு சாப்பாட்டுக்கு வேணும்.
சாப்பாட்டுக்கு வேணுமா? சரி, அந்த மிளகா வச்சு நீ அதுலயாவது கூட ஒரு 10 கிலோ.
அது வாங்கிக்க. எங்க மொளை நீ கேட்க கூடாது. சரி விட்டு அது சொன்னா வம்பு வந்து உனக்காக 4 ஆள் கோஸ்ட் கட்டிட்டு இருக்கானுவ. எங்க அப்புறம் எதில் தான் பங்கு கொடுப்பேன்னு கேட்குற.
ஆமா,
இந்த மிளகா வச்சிருக்கேன்ல அதை ஒன்று வாங்கிக்க.
அதை வாங்கிக்கணுமா? மிளகா காரமா இருக்குமா?
வாசாமியார் ஏதோ திருத்தி வாங்கின போலுக்குன்னா 10 காமியத்தில் நாயாடிடலாம், 10 ரூபா சம்பாதிக்கலாம். அந்த மிளகா காரமாக இருக்காது. வாய்க்காட்டில் வைக்கிற மிளகா தான் நல்ல தம்பி என்ன காரமாக இருக்கும். டேப்பில் உடச்சவனை சொல்லாட்டி போனாக்கா வம்பே வரும். பேசாம இரு. எங்கடா அந்த பசங்களை காணும்? பாரு, இவன் மிளைய சாப்பிடு, வெள்ளரிக்காய் சாப்பிட்ற மாதிரி இருக்கும்.
சுவாமி மகாராஜனே, இந்த வாரத்தினுடைய பலாபலனை பார்த்தால்
சுப்பிரமணியன்
காரம்.
பார்த்தால் தாரம் சிறை போகும்.
அப்படியா?
ஆமா,
ஏன் மரத்தை பார்க்க சொன்ன?
ஏன் குருவே ஐயா, ஏன் தக்குருவே ஐயா, பஞ்சாங்கத்தை நல்லா கணிச்சு தான் சொல்றியா இல்ல வேணும்னு சொல்றியா? இந்த 1000 சிம்ம பழம் படைத்த கம்சமகாராஜனுடைய தாரத்தை தெரியல வச்சு அப்படி யாருக்கு தெரியும்?
இந்த கேமராவை தள்ளி விடாங்க, வீடியோ கேமரா எடுத்துக்கிட்டு இருக்கு. இதை தள்ளி விட்டீங்கன்னாக்கா உன் மேல காட்டுல ஒரு ஏக்கரை எழுதிக்கிட்டு விட்டு விடுவாரு சித்தன் டிவிக்காரரு.
அப்படியா?
ஆமா,
போனா அதாவது அதையும் தள்ளிவிட்டு இன்றைய நாளை பார்த்து சொல்லு.
அது வேண்டாம். லக்கினம்
எப்ப பார்த்து சொல்றப்ப
எங்க இதை தள்ளி விட்டு லக்கினத்தை பார்த்து சொல்லுங்க.
லட்சணத்தை பார்க்கணும்.
ஆமா, நம்ம நக்கணும்ல.
இன்னைக்கு லக்னத்துக்கு எங்கடா இருக்கிறீங்க?
அடாடா, இந்த வாய் சும்மா இருக்குமா? எல்லா ஊர்லயும் 3 கோயம்பு போடுவாங்க, போட்டாங்க.
ஆமா,
நம்ம தென்னரசு வீட்டுல நீங்க சாப்பிட்ட மாதிரி ஒரு ஊரா சாப்பிட்டா ஆட்டக்காரனு கொய்ப்பு எதால வந்துருமா? சூத்தாலே ஓய்விட்டு இருக்கும். நல்ல சாப்பாடு நம்ம சாப்பிட்டோமா நக்கணும் பாரு.
ஆமா
தென்னரசு வீட்டுல வாயில போட்டு வயசு வயசு அது அந்த
கட்டியா அது இல்ல, லட்சணத்துடைய பலாபலனை பார்க்க சொல்றாரு.
சுவாமி லக்கணத்துடைய பலாபலனை பார்த்தா அவங்க கல்யாணம் யாருக்குன்னு கேளுங்க.
மகாராஜனே, கல்யாணம் யாருக்கு?
என் தங்க தேவகி ரோகிணியர் பெண்களுக்கும் கல்யாணம்.
அப்படி லக்கணத்துடைய பலாபலனை பார்த்தா உங்கள் தங்கை மக தேவையிறவனுக்கு பிறக்க மக்களால் உங்களுக்கு சத்துரு
மகாராஜனே, உங்கள் தங்கை மங்க தேவகி ரோகிணி வயிற்றில் பிறக்கக்கூடிய மக்களால் உனக்கு சத்துரு.
ஏன் சத்தூரு வரும் பெண்கள், ஏன் சத்தூரு வரும் பெண்கள், ஏன் புத்தி, ஏன் புத்தி. இல்ல தங்கமார்களுக்கு குழந்தை பிறந்தா தாயாதி மாமன்னு கொஞ்சி குழாமுன்னு பேரு, அவர்களால சத்துரா
படவார் ராசிகோள். அதுக்கு என்ன மைசூருக்கு எங்களுக்கெல்லாம் எதுவும் வராது.
சத்துரான்னு ஏண்டா இதையும் தள்ளிவிட்டு நீ நாளை பார்க்க சொல்றப்ப.
இன்னும் நாலு நட்சத்திரம் பார்க்கணும்.
கட்டியம்
பார்த்து சொல்லுவேங்க ஐயா, பார்த்து சொல்லுவேங்க, இந்த ஞான சொல்லுவேங்க ஐயா, பார்த்து சொல்லுவேங்க. சத்தியமாகவே ஏத்த படி முகத்தை இந்த செய்யலாம் ஐயா. சுக்கிரன் திசையில் சுகமுடனே இருக்கு, சுக்கிரன் திசையில் சுகமுடன் இருக்குது, கோணம் கடன் செய்ய வகையா இருக்குது. பார்த்து சொல்லுவேங்க. இந்த நாள்
கட்டியம், இன்றைய நாள் நட்சத்திரம் பார்க்க வேண்டும்.
மகாராஜனே,
அதாவது கட்டியம், இவன் காயில அறுத்தா என்ன, பூவுல அறுத்தான், பிஞ்சில அறுத்தா நமக்கு என்ன?
நமக்கு என்ன?
இன்றைய நன்னால் இருக்கு நன்னா இருக்குன்னு சொல்லிவிட்டு நமக்கு வேண்டிய தன்மானத்தை வாங்கிட்டு போவோம்.
நன்னாள் பொன்னாள்
ஏன் நமக்கு தேவையில்லாத வார்த்தையை கொடுத்து?
நீங்க ஆட்சியை மூட்டை கட்டுங்க.
நான் வேட்டியை கட்டுறேன், பேண்ட் சட்டை போடுறேன்.
அதனால இன்றைய நாள் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போவோமே.
இந்த நாள் சொல்லுங்க.
மகாராஜே, இன்றைய நாள் நல்லா இருக்கு, இன்றைய உன் தங்கை மங்கை தேவகி ரோகிணிக்கு கல்யாணம் செய்யலாம்.
சுகர்பவானி செய்யலாமா அமைச்சரே?
அப்பா இந்த மாதிரி நான் தூங்குவேன்.
ஏன்
ஏன் இவ்வளவு நாளா மூச்சுக்கிட்டு இருந்தியா?
அப்புறம் என்ன பின்ன உன் தங்கச்சியில காவு காத்துல கிடக்கிறது நான் தான் சாமி.
ஓஹோ,
பின்ன என்ன ஈரும்பு கடிக்காத அப்படி பத்திரமா பார்த்துக்கிட்டு இருங்க.
அதெல்லாம் கெட்டிக்காரனா? டேய், இந்த நம்ம கொலை குரு கிட்ட சப்தா போட்டு வாங்க, கல்யாணத்துக்கு உண்டானது.
கல்யாணத்துக்கு
சாமிதான் சாமிதான் போட்டு வாங்கணும்.
ஆமா ஆமா, சாபிதா போட்டு வாங்க.
என்னடா
இல்லை எந்த ஆம்பளாச்சும் எவனாச்சும் இந்த கூத்து பார்க்க வர ஆளுவோ நம்ம ஆளுவோ பையில எவன் பையிலாச்சும் பேனா இருக்கா பாத்தியா?
நம்ம ஆளுங்க இருக்காது, இருக்கிறவங்க தானே இருக்கு, வச்சுட்டே உட்காந்துருப்பாங்க.
தம்பி என் மத்தளக்கார பேனா வைக்கிறதுல வா பேனா கொடு.
அதை அது
ஓ அவரு பேனாவில் இங்கே இல்லையாட்டுக்கு நெசமா பேனா வேணியா?
ஆமா
மாமா உன் பேனா கூட. சரி போ, என் மாமனா பேனாவில் இங்கேயும் இல்லையா? சரி கொடுங்க. கல்யாணத்துக்குள்ள பொருளை சாப்பிதா போட்டு கொடுன்னு கேட்கிறார். இதை ஏற்கனவே போட்டு வச்சிருக்கீங்களே
அதான் ஏற்கனவே நம்ம போட்டு வச்சிருக்கிறோமே.
ஐயா, போட்டு வாங்கி வச்சுக்கேன்.
ஐயா சரி, இருந்தாலும் நீ கொஞ்சம் ஓய்வு எடு அரண்மனையில சென்று. அமைச்சரே இருந்து போதிலும்
ஆற இவரியா மக்களுக்கு பின்னால போற பாருங்க, தண்ணி சொம்ப எடுத்துக்கிட்டு போய் வெளியே வந்து போவோம்.
அமைச்சரே, அதாவது தங்க தேவகி ரோகிணியை கேட்காம கல்யாணத்துக்கு ஏற்பாடு செய்யக்கூடாது.
மாமா மாமா மாமா.
ஏற்பாடு செய்யக்கூடாது.
ஆமா
அந்த காலத்துல சொன்னாங்க, ஒரு பெண்ணை பார்க்க 7 செருப்பு தேஞ்சுதான். இப்ப அப்படியா? அது படிக்கிறோம் படிக்கிறேன்னு படிக்கிற இடத்துல மாப்பிள்ளை தேடிட்டு போடுது.
கருணை கொடுத்துங்க, கருணை
கூப்பிடுறேன். அதாவது அது போல் இருக்கும்போது மாமாரியும் அவருடைய அபிப்பிராயத்தையும் தெரிஞ்சுக்கணும்.
ஆமா ஆமா.
சரி நம்ம பாட்டு கல்யாணம்னு சொல்லி புல்லு ஆசை உண்டாக்கிட்டு முடியாதுன்னு சொல்லிட்டான்.
அதனால நீ ஆகிட்டு மாமா கடைசியில வானான்னு மரியாதை கம்மியா போடும். உடனே டெலிபோன் போடு தென்மராய பட்டணத்துக்கு, என் மாமா வசுதேவன் போட்டு பிளேமுத்து கார் இடத்துல சல்லுனுக்கு வர சொல்லு.
மச்சான் செல்லு இல்ல பட்டு செல்லு விடுற மாதிரி இருக்கு. பரவாயில்ல, இது இல்லாத அப்படியே அமுக்க அமுக்க தூக்கும்டா. அந்த டச்சு செல்லாம் தூக்கவே தூக்கல. வர்ற வெளிநாடு போடா, எனக்கு ஒரு டச் செல்லு எடுத்து விடான்னு சொன்னேன். அப்புறம் போகல, உடம்பு ஏத்திட்டு வந்துட்டான். எல்லாம் பணம் காசு சம்பாதிப்பா, அவன் உடம்பு ஏத்திட்டு வந்துட்டான் பாரு. யாரும் சத்தம் போடக்கூடாது. ஆமா, எங்க வீட்டுல வம்பு வந்துடும். ஹலோ, அவுட்டா பாடுறா நாட்டு சிப்லா தொடர்பு கொள்ள முடியாதா? நீங்கள் தொடர்பு கொள்ள வாடிக்கையாளர் உங்கள் அழைப்பை ஏற்கவில்லை. அட கடவுளே, சில பேர் செல்லை பையில வச்சுட்டு அமுக்கி அமுக்கி போட்டுருவோம். அந்த மாதிரி செல்லாட்டுக்குது. சரி, என் பொண்டாட்டினாச்சு நாள் வார்த்தை போட்டு பேசும். ஹலோ, கண்டப்ப முடிச்சிங்களா?
ஓ யாரு? Salem bypass main road T Podiyar bus stop Sekar முன்னாட்டி குழஞ்சிமாலா. ஏய் நான் தான் மாமன் பேசுறேன். ஏய் ஏய் என்ன பேர பிள்ளை சாப்பிட்டுதா? தம்பி சாப்பிட்டானா? ஆடு எத்தனை மணிக்கு கொண்டாந்து கட்டின வீட்டில்? எப்பயும் 7 மணிக்கு தான் வருவியா? இல்லை சாவுக்க கொள்ளில ஆமாம் திருட நிற்கிறான்னு சொன்னாலும் நீ ஏன்ட்டு அங்கேயே என்ன மட்டும் 7 மணி மட்டும் என்ன? சரி சரி வந்துட்டியா? சாப்பிட்டியா? படுத்துக்கிட்டியா? சரி கரவன் கேடி எத்து கரவன் ஏட்டி நல்லா இருக்காடி எத்து கரவன் பிப்பாட்டில் கேடி.
நல்லா இருக்கு.
ஏ
மாமா வகை வசுதேவருக்கு போன் போடுறாங்கிற பட்டாட்டியா ஆட்டுக்குட்டி மாட்டுக்குட்டி இல்லை மேய்ச்சி கேட்கறேன். வீட்டுக்கடை போன் போட்டு
எங்க ஒரு நம்பர் மாறிடுச்சுங்க.
மாறிவிட்டான்.
அவரு 46 36ங்க, என் முண்டாட்டி 37ங்க.
ஓஹோ, அது நிதானம் போட்டு போடுவார்.
ஏ கட் பண்ணு, ஏ கட் பண்றி, ஏ வைடி இட்டு வைடி, இது நீ வைக்கிறது நான் வைக்கிறது மாதிரி. மாமா சீக்கிரம் வாங்க. வசுதேவர்.